என் தங்க பிள்ளையே, உன் உள்ளம் உருகி தவிக்கும் அந்த உறவானவர் இத்துணை காலமாக பேசவில்லை பேசவில்லை என்றுதானே உன் மனம் தளர்ந்து கொண்டிருந்தாய். இதோ உன் பொறுமைக்கு கிடைத்த பரிசை மட்டும் விட்டு விடாதே. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற வலிக்கும் ரணத்திற்கும் நான் முடிவு சொல்லத்தான் வந்திருக்கின்றேன். இன்றோடு உன் கஷ்டங்களும் காயங்களும் இங்கு காணாமல் போகப் போகிறது. எந்த ஒன்றை இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்று நீ நினைத்தாயோ அதைவிட சிறப்பான ஒன்றை தருவதுதான் இந்த தாய்மைக்கான அழகு. அப்படிப்பட்ட ஒன்றைத்தான் உனக்காக நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து நீ கடந்து விடாதே. துயரங்களும் துன்பங்களும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது தாயே என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். உன் கரும வினையினை நீ எப்பொழுது புரிந்து கொள்கிறாயோ அந்த இடத்திலிருந்தே வெற்றி உன் பக்கம் வருவதை இனி யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. எந்த ஒன்றிற்காக என் பிள்ளைகள் ஏக்கம் கொண்டார்களோ அந்த ஒன்றை கொடுத்து அதற்கான நிலையை தாண்டி இப்பொழுது உன்னை ஜெயிக்க வைப்பதற்காக நான் வந்திருக்கும் பொழுது எதை நினைத்து தங்கமே நீ அழுது கொண்டிருக்கின்றாய்? மாற்றம் வேண்டும் என்றுதானே நீ வெற்றி பெறுகின்ற எல்லா இடத்திலும் முயற்சித்து கொண்டே இருக்கின்றாய். அதன் பிறகு முடிந்ததை பற்றி ஏன் யோசித்து கொண்டிருக்கின்றாய்? முடிந்ததை பற்றி ஏன் பேசிக்கொண்டே இருக்கின்றாய்? கடந்து போகின்ற வாழ்க்கையில் எல்லாம் கடந்து போனதாகவே இருக்கட்டும். கடந்து போனதில் நாம் திரும்ப பயணிக்க அங்கு ஆசைப்படுவதே கிடையாது. அதை தாண்டி நிகழ்காலத்திற்குள் வா. இந்த நிகழ்காலத்தில் எண்ணுகின்ற எண்ணமும் நீ செய்கின்ற செயலும் மட்டும்தான் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். அதனால் நீ இப்பொழுது செய்கின்ற செயலை மட்டும் உறுதியாகவும் தெளிவாகவும் அங்கு செயல்படுத்தி கொண்டே இரு. உன் வெற்றிக்கு பின்னால் நான் இருக்கும் பொழுது எனக்காக யாருமே இல்லையே என்று நீ பதற்றப்படாதே. உன் வாழ்க்கையின் தருணத்தை எண்ணி இத்தனை காலமாக நீ மனமருந்திக் கொண்டிருக்கின்றாய். அந்த தருணங்கள் எல்லாம் இப்பொழுது உனக்காக ஒவ்வொரு முயற்சியிலும் எது நடக்கும் எது நடக்காது என்று சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கு இரண்டு வழிகள் இருந்து கொண்டிருக்கின்றது. நான் சொல்லும் வழிகளை மட்டும் நீ அங்கு உனக்கான விஷயத்தில் கடைபிடித்து கொண்டே இரு. நிச்சயம் உன் வாழ்க்கை நிலை மாறத்தான் போகிறது. உன் சூழ்நிலையை மாற்றிக்கொண்டே இரு. நீ துன்பத்தை ஏற்று உனக்கான விஷயத்தை ஓடிக்கொண்டிருக்கின்றாய். அதனால் நீயோ ஓடுகின்றவனாக இருக்க வேண்டும்.
ஓடுகின்ற பொழுது பின்னாலும் முன்னாலும் அங்கு திரும்பி பார்த்து கொண்டு இருக்காதே. அப்படி இருக்கும் பட்சத்தில்தான் உன்னை ஜெயிப்பதற்கு இங்கு பலரும் போட்டி போடுவார்கள். நீ யாரையுமே எதிர்பாராமல் உன் வேலைகளில் கவனத்தை செலுத்தினால் யார் என்ன சொன்னாலும் உன்னை வந்து சேராது. நீ நினைக்கின்ற வேலையில் நீ நினைக்கின்ற காரியத்தை அடைவதற்கு இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே அங்கு மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? நடப்பது எதுவாயினும் பரவாயில்லை, உனக்குள் இருந்து உன்னை வழிநடத்துவது இந்த வராகி தாயாக இருக்கும் பொழுது நீ மனம் வருந்தவே வேண்டாம். நம்பிக்கை என்னும் வடிவில் இந்த தாய் உனக்குள்ளே இருந்து கொண்டு நான் உனக்கான ஒவ்வொரு திருப்பத்தையும் அப்படி செய் இப்படி செய் என்று ஏற்படுத்தி கொண்டு இருக்கும் பொழுது நீ மற்றதை பற்றியெல்லாம் கண் கலங்கவே வேண்டாம். நிகழ்காலம் என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்று நினைக்காதே. இந்த நிகழ்காலத்தில் இந்த தாயானவள் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது தனிமையின் போராட்டத்தை எண்ணிக்கொண்டு நீ வருந்தாதே. என் பிள்ளையே, உன் சந்தோஷத்தின் தருணத்தில் உன் தாய் நான் இருக்கும் பொழுது உனக்காக யாரும் இல்லை என்று நினைப்பதை தாண்டி உன் மகிழ்ச்சியின் கொண்டாட்டத்தில் இந்த வராகி என்னை உனக்கு குடியிருக்க வந்து விட்டாள், உன் இல்லத்திற்கே வந்து கம்பீரமாக அமர்ந்து விட்டாள் என்பதில் உறுதியாகவும் தீர்க்கமாகவும் நம்பிக்கை கொள். நீ என்னை அழைத்த பிறகும் நான் எப்படி தங்க பிள்ளையே இங்கு வராமல் இருப்பேன் என்று நினைக்கின்றாய். இதோ உன் மனதில் இருக்கின்ற வலியையும் உன் மனதில் இருக்கின்ற கஷ்டத்தையும் நான் அறிந்ததுதான். அதை பார்த்து கொண்டு அமைதி கொள்வேனோ என்று எண்ண வேண்டாம். அத்தனையும் தாண்டி என் பிள்ளையை ஜெயிக்க வைப்பதற்காகத்தான் நான் ஓடிக்கொண்டு இருக்கின்றேன். என்ன என்ன சோதனைகளும் வேதனைகளும் உன்னை ஆட்படுத்தினாலும் அதிலும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி அதிலும் கொஞ்சம் உனக்கு கஷ்டத்தை கொடுத்து எப்படியாவது உன்னை வீழ்த்தியே ஆக வேண்டும் என்று ஒரு கூட்டம் உன்னை சுற்றி கொண்டு இருக்கின்றார்கள். அந்த கூட்டத்தையும் தாண்டி நான் எப்படி ஜெயிக்கப் போகிறேன், எப்படி எனக்கான வாழ்க்கையை பெறப்போகிறேன் என்று உன் மனம் வருந்தி கொண்டு இருக்காதே. என் தங்க பிள்ளையே, அதை ஜெயிக்க வைப்பது இந்த வராகியாக இருக்கும் பொழுது உன் மனதிற்குள் என்ன பிரச்சனைகளை நினைத்து நீ அழுது தவித்து கொண்டு இருக்கின்றாய்? நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, இந்த தாயின் மேல் பாரத்தை போட்டு உன் வேலைகளில் நீ கவனத்தை செலுத்து. உன் சத்தியத்தின் வழியில் நீ நேர்மை குணம் மாறாமல் இருக்கும் பொழுது எனக்கானது மட்டும் நான் நல்லது செய்யும் பொழுது நடக்கவே இல்லையோ என்று எண்ண வேண்டாம். சில சமயத்தில் நியாயத்தின் பக்கம் நாம் இருந்தாலும் நமக்கான நல்லது நடப்பதற்கு கொஞ்சம் காலம் தாழ்ந்து கொண்டே போகலாம். ஆனால் அதை நீ நிரந்தரமானதாக இருக்குமோ என்று எண்ணி விடாதே. காலம் தாழ்ந்தாலும் தரமான ஒன்றை தான் என் பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்கு இந்த வராகி தாய் இருப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன் வெற்றியே உன் பக்கம் வைத்து அழகு பார்ப்பதற்கு இந்த வராகி என்னை நான் வந்து இருக்கின்றேன். நடப்பதை நடக்கப் போவதை எல்லாவற்றையும் தீர்மானித்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்க பிள்ளையே மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறத்தான் போகிறது. இந்த நிலைமையை கண்டு கேலியும் கிண்டலும் பண்ணியவர்கள் உன்னை தேடி வந்து, நான் தெரியாமல் இந்த தவறை செய்து விட்டேன், நான் தெரியாமல் உனக்கான வாழ்க்கையில் இது நடக்காது என்று சொல்லிவிட்டேன் என்று மன்னிப்பு கேட்கும் சூழ்நிலையும் நான் உருவாக்கத்தான் போகிறேன். என் பிள்ளையே, உன் சந்தோஷத்திற்கு நான் வழி சொல்ல வந்திருக்கும் பொழுது உன் வழித்தடத்தில் இருக்கின்ற தடைக்கல்லை பற்றி நீ பயப்படாதே. அந்த தடைக்கல்லை எல்லாம் படிக்கல்லாக மாற்றி உனக்கு வெற்றி கிரீடத்தை உன் தலையில் ஏற்றுவதற்கு இந்த வராகி தாய் நான் வந்து இருக்கும் பொழுது நீ சிறிதளவேனும் மனம் தளர்ந்து விடாதே. தோல்வியை கண்டு துவண்டு விட்டால் அந்த தோல்வி நம்மை ஆட்கொண்டு விடும். அதை தாண்டி அந்த தோல்வியை நாம் காலுக்கடியில் வைத்து நாம் தோல்வியை தோற்று போகின்ற அளவுக்கு முயற்சியினை செலுத்தி கொண்டே இருந்தால் நம் வெற்றி நிச்சயமாக்கப்பட்டுவிடும். நம்பிக்கை என்பது உனக்குள் இருக்கும் பொழுது, நான் உனக்குள் குடிக்கொண்டு இருக்கும் பொழுது அது நடக்குமோ இது நடக்குமோ என்ற எண்ணத்தை எல்லாம் வளர்க்காது. எது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் என் தாய் எனக்கு நல்லதையும் நன்மையான காரியத்தையும் நடத்தி தர வந்து விட்டாள் என்று நம்பிக்கையோடு இரு. வெற்றி உன்வசமாக மாறப்போகிறது. நீ நினைத்தது பலிக்கப் போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.